லைகா இந்தியன் டூ பிசினஸை இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்த படத்திற்கான வியாபார பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளன. அமேசான், நெட்ஃபிளிக்ஸ், கலைஞர் டிவி என எல்லோரும் கோடிக்கணக்கில் டீல் பேசி வருகின்றார்கள். இந்தியாவில் நடைபெறும் ஊழல் சம்பந்தப்பட்ட ஒரு பிளாக் பஸ்டர் தான் இந்தியன் டூ படம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு சங்கர் இயக்கிய மூன்றாவது படம் இந்தியன். அப்போதே இந்தியாவில் நடைபெற்ற ஊழல் அராஜகத்தை தோலுரிக்கும் விதமாக இந்த படம் எடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நூறு நாட்கள் ஓடி வசூல் சாதனை படைத்தது. இப்பொழுது இந்த படத்தின் இரண்டாம் பாகம் ஜூலை பன்னிரண்டாம் தேதி வெளியாக உள்ளது. ஏற்கனவே Indian two first single release ஆகி நல்ல வரவேற்பை பெற்று வந்த நிலையில் இதன் இரண்டாவது சிங்கிள் மே இருபத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இப்பொழுது இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளில் சங்கர் மற்றும் லைகா நிறுவனம் இறங்கிவிட்டார்கள். பிரம்மாண்டமாக ஆடியோ லான்ச் நடத்த திட்டமிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமின்றி இந்தியன் பட தயாரிப்பாளர் ஏ எம் ரத்னத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அதாவது இப்பொழுது ரீ ரிலீஸ் செய்யும் கலாச்சாரம் பெருகி வருகிறது. ஏற்கனவே விஜயின் கில்லி படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூல் வேட்டை ஆடியது. ஏற்கனவே விஜயின் கில்லி படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு வசூல் வேட்டை ஆடியது. இந்த படத்தின் தயாரிப்பாளரும் ஏ எம் ரத்னம் தான். இப்பொழுது கில்லி போல் இந்தியன் முதல் பாகத்தையும் ரீ ரிலீஸ் செய்தால் இந்தியன் இரண்டாம் பாகத்திற்கு பெரிய ப்ரொமோஷனாக அமையும். அதுபோக டூ கே கிட்ஸ்க்கு இந்தியன் படத்தை பற்றி சரியான ஒரு புரிதலும் ஏற்படும். அதுவே இரண்டாம் பாகத்தை பார்ப்பதற்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்தியன் படத்தை தூசி தட்டி விட்டார்கள். இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்யவும் நாள் பார்த்து விட்டார்கள். இரண்டாம் பாகத்திற்கு முன்னர் ஜூன் ஆறாம் தேதி இந்தியன் படத்தை அனைத்து தியேட்டர்களிலும் ரிலீஸ் செய்ய இருக்கிறார்கள்.